பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய பிப்ரவரி மாதத்துடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை அவர் அதிகமாக பெருக பண்ணுவாராக. வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் 13:12. நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவவிருட்சம் போல இருக்கும். நெடுங்காலமாக காத்திருத்தல் என்பது யாராக இருந்தாலும் சரி, அவருடைய உள்ளமானது சோர்ந்து போகும், இற்று போகும் என்று மிக அழகாக இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். திருமணமாகி 5 வருடம், 10 வருடம், ஏன் 15 20 வருடம் என்று கூட குழந்தைக்காக காத்திருக்கிற எத்தனையோ தம்பதிகளை நாம் பார்க்கின்றோம். அவருடைய மனமெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறது என்பதையும் நாம் அறிவோம். படித்து முடித்து 5 வருடம், 10 வருடம், 20 வருடம், 30 வருடம் என்று நிரந்தரமான கவர்மெண்ட் ஜாபுக்காக காத்திருப்பவர்களும் உண்டு. வீடு கட்ட வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்து நினைத்து ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு முயற்சி எடுத்து தோற்று தோற்று போய் வழியில்லாமல் நிற்கிற பிள்ளைகளும் உண்டு, கலங்கி போய் நிற்கிற பிள்ளைகளும் உண்டு. இன்றைக்கு நீங்களும் கூட ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து ஐயோ இது நடக்காதா நடக்காதா என்று ஏங்கி தவித்து பல வருடமாய் காத்திருக்கின்றபடியினாலே உங்கள் உள்ளம் இளைத்து போயிருக்கிறது அல்லவா? எனவே தான் நம்முடைய ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு அவர் பேசுகிறார், உங்களோடு கூட அவர் இடைபடுகின்றார். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இதயத்தை இளைக்கப்படும், விரும்பியது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். தேவனை நீங்கள் நம்புகிற பொழுது கர்த்தர் உங்கள் காத்திருத்தலை முடிய பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் விரும்பியதை அவர் உங்களுக்கு தருகிறார். இதுதான் முக்கியமான காரியம் இந்த மாதத்துல. தேவன் உங்களுடைய இதயத்தின் விருப்பத்தை அவர் இந்த மாதத்துல நிறைவேற்றப் போகின்றார். அவர் உங்களை ஆசீர்வதிக்க போகின்றார். இதயத்தின் விருப்பம், அதாவது நெடுங்காலமாய் காத்திருக்கிற அந்த காரியம், ஏங்கி தவிக்கின்ற அந்த காரியம் கிடைக்கின்ற பொழுது அதில் ஏற்படுகிற சந்தோஷத்தை விவரிக்கவே முடியாது. நான் எப்படியாவது PhD பட்டம் பெற்றுவிட வேண்டும் என்று பெருமுயற்சி எடுத்துக்கொண்டிருந்தேன். பல தடங்கல்கள், பல போராட்டங்கள். இறுதியிலே அந்த குறிப்பிட்ட நாளிலே நான் அதை எல்லாரும் அழைக்கப்பட்டு அதன் மத்தியில் பேசி, அந்த எக்ஸ்டர்னல் எக்ஸாமினர் வந்து he is no longer Mister Christopher, rather Doctor Christopher அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. ஏனென்றால் இந்த காரியத்திற்காக எத்தனையோ வருடங்களாக நான் காத்து கிடந்தேன். பிரியத்துக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் விரும்பியதை இந்த வருடத்தில் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு தருவார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். அப்பொழுது ஜீவவிருட்சம் போல இருக்கும். அப்போ உங்களுக்கு ஆயுசு காலங்கள் பெருகும், சந்தோஷம் பெருகும், மகிழ்ச்சி பெருகும், அர்த்தமற்ற வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். எல்லோரும் மத்தியில் கர்த்தர் உங்களை உயர்த்தி இந்த மாதத்தில் அவர் தம் நாமத்தை மகிமைப்படுத்துவார். எனவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், சோதரம் செலுத்துங்கள், கர்த்தரையே பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய கிருபையினாலே மூடிக்கொள்ளும். தீங்கிற்கும் வியாதிக்கும் நாச மோசங்களுக்கும் சடுதியில் வருகிற ஆபத்துகளுக்கும் அஸ்திரங்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். இந்த வருடம், இந்த மாதம் தகப்பனே பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான மாதமாக இருக்கட்டும். கண்ணீர் யாவையும் துடைத்தருளும் பெரிய காரியங்களை செய்ய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.